வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். நைஜீரியா நாட்டின் உயரிய விருது பிரதமர் narendramodi க்கு வழங்கி கௌரவிப்பு. இந்தியர்கள் அனைவருக்கும் கிடைத்த மரியாதை என பிரதமர் narendramodi பெருமிதம். இந்தியாவும் நைஜீரியாவும் ஜனநாயக நடைமுறைகளில் ஒருமித்த கொள்கைகளை கடைபிடித்து வருகின்றன. நைஜீரியா வாழ் இந்தியர்களிடையே பிரதமர் narendramodi பேச்சு. மணிப்பூர் மாநில பாதுகாப்பு சூழல் குறித்து ஆய்வு மேற்கொண்டார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா. அமைதியை நிலைநாட்ட பாதுகாப்பு படையினருக்கு அறிவுறுத்தல். டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் உலகிற்கு முன்னோடியாக திகழும் இந்தியா. பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. உலக கேரம் போட்டியில் மூன்று பிரிவுகளில் முதலிடம் பிடித்தார் தமிழகத்தின் காசிமா. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பிரபஞ்ச அழகி போட்டி பட்டம் வென்றார் டென்மார்க்கின் விக்டோரியா கெர். ஆசிய மகளிர் ஹாக்கி தொடர் ஜப்பானை வீழ்த்தி அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியது இந்தியா. இனி விரிவான செய்திகள். நைஜீரியா சென்றுள்ள பிரதமர் narendramodi க்கு அந்நாட்டின் Grand Commander of the Order of the Niger என்ற உயரிய விருதை அதிபர் போலா அகமது தினிபு வழங்கி கௌரவித்தார். அந்நாடு வாழ் இந்தியர்கள் மத்தியில் உரையாற்றிய பிரதமர் narendramodi ககன்யான் திட்டத்தின் மூலம் இந்தியர்களை விண்வெளிக்கு அனுப்ப திட்டமிட்டிருப்பதாக குறிப்பிட்டார். மூன்று நாடுகளுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் narendramodi முதற்கட்டமாக நைஜீரியா சென்றடைந்தார். அந்நாட்டு அதிபர் மாளிகையில் பிரதமர் narendramodi க்கு பாரம்பரிய முறையிலான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது இருபத்தோரு குண்டுகள் முழங்க பிரதமருக்கு மரியாதை வழங்கப்பட்டது.
தொடர்ந்து அந்நாட்டு பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு மரியாதையையும் பிரதமர் ஏற்றுக்கொண்டார். நைஜீரியாவுக்கு இந்திய பிரதமர் பயணம் மேற்கொள்வது பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இதுவே முதன்முறையாகும். இதைத் தொடர்ந்து அந்நாட்டு அதிபர் போலா அகமது தினுபுவை பிரதமர் சந்தித்து பேசினார். அபுஜா நகரில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இந்தியா நைஜீரியா இடையேயான இருதரப்பு நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான அம்சங்கள் குறித்து விரிவாக ஆலோசித்தனர். இந்த சந்திப்பின் போது நைஜீரியாவின் உயரிய விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தமக்கு விருது வழங்கியமைக்காக நைஜீரியா அதிபருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட பிரதமர் narendramodi இந்த விருதை நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களுக்கும் சமர்ப்பிப்பதாக கூறினார். மேலும் இந்தியா நைஜீரியா இடையேயான பழமை வாய்ந்த நட்புறவுக்கு அடையாளமாக இந்த விருதை கருதுவதாகவும் கூறினார். அண்மையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நைஜீரியாவுக்கு இந்தியா தரப்பில் மனிதநேய அடிப்படையிலான உதவியாக இருபது டன் உணவுப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்படும் எனவும் பிரதமர் narendramodi அறிவித்தார். இந்த பேச்சுவார்த்தையின் போது இந்தியா நைஜீரியா இடையே கலாச்சார நிகழ்ச்சிகள் பகிர்வு, நுகர்வோர் ஒத்துழைப்பு, சுங்கத்துறை ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த மூன்று ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் இந்திய வம்சாவளியினர் மத்தியில் உரையாற்றிய பிரதமர் narendramodi, ஜனநாயகத்தின் தாயான இந்தியாவும் ஆப்பிரிக்காவிலேயே மிகப்பெரிய ஜனநாயகமான நைஜீரியாவும் ஜனநாயக நடைமுறைகளில் ஒத்த கொள்கைகளை கடைபிடிப்பதாக கூறினார். இந்தியா தற்போது உலகின் ஐந்தாவது பொருளாதாரமாக திகழ்வதாகவும் தமது அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளால் கடந்த பத்தாண்டுகளில் இந்தியாவில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையில் இருந்து மீண்டிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவின் விரைவான வளர்ச்சி குறித்து உலக நாடுகள் பேசிக் கொண்டிருப்பதாக பிரதமர் narendramodi கூறினார். விண்ணில் இந்தியாவின் விண்வெளி நிலையம் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக narendramodi குறிப்பிட்டார்.
आप सभी जानते हैं, गुलामी के लंबे कालखंड ने हमारी इकोनॉमी को तहस नहस कर दिया था। चुनौतियों से लड़ते हुए आजादी के बाद के साठ साल में, छह दशक में भारत की अर्थव्यवस्था ने एक ट्रिलियन डॉलर का पड़ाव पार किया।
மூன்று நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் narendramodi தமது பயணத்தின் அடுத்த கட்டமாக நாளை பிரேசிலுக்கு சென்று ரியோ டி ஜெனீரோ நகரில் ஜி இருபது உச்சி மாநாட்டில் பங்கேற்பதுடன் மாநாட்டின் இடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களையும் சந்தித்து பேசவுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் கயானா நாட்டிற்கும் செல்கிறார். மணிப்பூர் மாநிலத்தில் பாதுகாப்பு சூழ்நிலை குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா இன்று ஆலோசனை நடத்தினார். தில்லியில் அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற இந்த உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் மூத்த அதிகாரிகள் பங்கேற்றனர். மணிப்பூர் பாதுகாப்பு குறித்து நாளை விரிவான ஆலோசனைக் கூட்டம் நடத்தவுள்ள நிலையில் இந்த ஆலோசனை நடைபெற்றது. கடந்த சில நாட்களாக மணிப்பூரில் அசாதாரண சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில் அங்கு அமைதியை நிலைநாட்டுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பாதுகாப்பு படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் நேற்று அறிவுறுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அனைவருக்கும் பொதுவான மதச்சார்பற்ற கட்சியாக காங்கிரஸ் கட்சி திகழ்வதாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் இந்த கருத்தை முன்வைத்தார். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமை வழங்க வேண்டும் என்பதே தங்கள் கட்சியின் நம்பிக்கை என்று குறிப்பிட்டார். அதே நேரத்தில் பிரச்சினைகள் அடிப்படையில் தங்கள் கட்சிக்கு வாக்களிக்குமாறு வாக்காளர்களை எப்போதும் வலியுறுத்துவதாகவும் கூறினார். இதனிடையே சோலாப்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய தேசியவாத காங்கிரஸ் கட்சித் தலைவர் சரத்பவார், இண்டி கூட்டணியால் மத்தியில் ஆட்சிக்கு வர இயலாமல் போன போதிலும் மகாராஷ்டிராவில் உள்ள நாற்பத்தெட்டு மக்களவை தொகுதிகளில் முப்பத்தோரு இடங்களை கைப்பற்றியதை நினைவு கூர்ந்தார். இந்த ஆதரவு மகாராஷ்டிர மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் உத்வேகத்தை தங்கள் கூட்டணிக்கு வழங்கியிருப்பதாகவும் சரத்பவார் குறிப்பிட்டார். டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் உலகிற்கு முன்னோடியாக இந்தியா திகழ்வதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த வேலப்பன்சாவடியில் உள்ள தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் முப்பத்து மூன்றாவது பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவன இயக்குநர் சீனிவாசமூர்த்தி, திரைப்பட இயக்குநர் பி வாசு, நடிகர் அர்ஜுன் உள்ளிட்டோருக்கு கௌரவ டாக்டர் பட்டங்களை வழங்கினார். விழாவில் பேசிய அமைச்சர் எல் முருகன், இந்தியா வல்லரசு நாடாக மாற வேண்டும் என்ற முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் கனவுகளை நனவாக்கும் விதமாக இந்தியாவை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற பிரதமர் narendramodi பாடுபட்டு வருவதாக கூறினார். பாஜக ஆட்சியில் தான் இந்தியா உலகின் ஐந்தாவது பொருளாதார நாடாக உருவெடுத்ததாக குறிப்பிட்ட அவர், டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்வதாகவும் தெரிவித்தார்.
மாணவர்கள் வேலை தேடுவோராக இல்லாமல் புத்தொழில் நிறுவனங்களை தொடங்கி தொழில் முனைவோராக மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அமைச்சர் எல் முருகன், இதுவரை ஒரு லட்சத்து இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
கிட்டத்தட்ட நாம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்ல மட்டும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகளை தொடங்கியிருக்கிறோம். இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் எதுக்கு? நாம் வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக ஆக வேண்டும். நம்முடைய பிரதமர் அவருடைய நோக்கம் வேலை கொடுப்பவர்களாக ஆக வேண்டும். ஒவ்வொருவருமே தொழில் முனைவோர்களாக ஆக வேண்டும். இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுடைய நிறுவனர்கள் எல்லாம் முப்பது வயசு கீழுள்ள சகோதர சகோதரிகள். அதுதான் புதிய இளைஞர்கள்னு சொன்னோம். நியூ மைண்ட், புதிய பாரதத்தை உருவாக்குகின்றவர்கள்.
தொழில்நுட்பம், புதிய கண்டுபிடிப்புகள், காப்புரிமை போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாகவும் சர்வதேச அரங்கில் போட்டியிடும் அளவிற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள ஏதுவாகவும் நாட்டின் புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். பின்னர் பல்கலைக்கழக அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு பட்டம் மற்றும் பதக்கங்களை அமைச்சர் வழங்கினார். பல்கலைக்கழக வேந்தர் ஏ சி சண்முகம் உள்ளிட்டோர் விழாவில் கலந்து கொண்டனர். உலக கேரம் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற தமிழக வீராங்கனை காசிமாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்ற உலக கேரம் போட்டியில் மொத்தமுள்ள ஆறு பிரிவுகளில் மூன்று பிரிவுகளில் காசிமா முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். அவரது இந்த சாதனைக்கு பாராட்டு தெரிவித்து முதலமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் முதலிடம் பிடித்த காசிமாவுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக கூறியுள்ளார். மிஸ் யூனிவர்ஸ் எனப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பிரபஞ்ச அழகி போட்டியில் டென்மார்க் நாட்டின் விக்டோரியா கெர் பட்டத்தை வென்றுள்ளார். இருபத்தோரு வயதாகும் விக்டோரியா பிரபஞ்ச அழகி பட்டத்தை வென்ற டென்மார்க்கைச் சேர்ந்த முதல் நபர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் மெக்சிகோவின் மரியா பெர்னாண்டோ பெல்ட்ரான் இரண்டாம் இடத்தையும் நைஜீரியாவின் நிட்டிமா அதீஷினா மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். இப்போட்டியில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்ற ரியா சின்ஹா முதல் பனிரண்டு இடங்களுக்குள் வரும் வாய்ப்பை இழந்தார். எனினும் அவர் முதல் முப்பது இடங்களில் இடம் பிடித்துள்ளார்.
Show you who runs this town. Sit back, let me adjust my crown. And that's on facts, no caption out.
பீகாரில் நடைபெற்று வரும் மகளிர் ஆசிய ஹாக்கி தொடரின் இன்றைய ஆட்டத்தில் ஜப்பானை வீழ்த்தி இந்தியா அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியது. ராஜ்கீர் நகரத்தில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் இன்று இரண்டு போட்டிகள் நடைபெற்றன. இதில் ஒரு ஆட்டத்தில் இந்தியா ஜப்பானை எதிர்கொண்டது. இந்த ஆட்டத்தில் இந்தியா அடுத்தடுத்து மூன்று கோல்களை அடித்தது. ஆட்ட நேர இறுதி வரை ஜப்பானால் ஒரு கோல் கூட போட முடியவில்லை. இதனால் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்தியா வெற்றி பெற்றது. முன்னதாக நடைபெற்ற மற்றொரு ஆட்டத்தில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் தாய்லாந்தை மலேசியா வீழ்த்தியது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.